அம்மா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல. படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க. ஏதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில 8 ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல. ஒரு கடற்கரை தமிழ் இன மக்களின் பொது சொத்து புதகுழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல. இது என்ன விமர்சனம்? ஒரு மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நான் படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன், மாத்திக்கிறேன்.
வணக்கம். அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா, சில நேரத்தில் நம்ம வந்து தராதரம் இல்லாமல் ஒரு விமர்சனம் வைப்பதும், ஒரு தனிநபர் விமர்சனம் வைப்பதும் நடவடிக்கைகளை பொறுத்தது அதை சாக்கடைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல்லையும் ஒழுக்கமானவர்கள் இருக்கிறாங்க, நாகரிகமானவர்கள் இருக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா அப்படிங்கிற இவங்க எங்களுக்கெல்லாம் கடவுள். எங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆட்களுக்கு கூட ஒரு அடையாளமும் வாழ்க்கையும் கொடுத்த கடவுள். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, கோடிக்கணக்கான பேருக்கு. seeman நாங்களாம் ஆமக்கறி சாப்பிட்டோம்னு சொல்லி கதை விட்டு கோடிகளை சம்பாதிக்கிறது இல்லை. மைக் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு கற்பனையில் அடித்து விட்டு இந்த துப்பாக்கியில் சுட்டேன் அந்த துப்பாக்கியில் சுட்டேன்னு சொல்லி பார்க்காதவங்கள நான் பார்த்ததா சொல்லி கதை வளர்த்து பல பேரோட வயிற்றுல அடித்து கோடிகளை புரள. நாங்கள் ஒழுக்கம்னா என்ன, அரசியல்னா என்ன, அதில் எவ்வாறு களம் காண வேண்டும், கொள்கையின் அடிப்படையில் எவ்வாறு களம் காண வேண்டும் சொல்லி புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா Edapadi யார் சொல்லி நாங்கள் தினம் தினம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரோம். பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது seeman. seeman உன் முதல் வார்த்தையில் இருக்கிற நெடில் சீயை வேற ஒரு நெடிலாக மாற்றினா என்ன அர்த்தம் வரும் அப்படிங்கிற வரைக்கும் கூட என்னால் தரம் தாழ்ந்து பேச முடியும். ஒழுக்கமாக மரியாதையாக பேசு. உனக்கு மட்டும்தான் வாய் இருக்குன்னு நினச்சிக்காத. புரட்சி தலைவி அம்மாங்கிறது கடவுளுக்கு நிகரான ஒருத்தங்க. இங்கே பொன்முளச்சிம்மல் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா. தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிற இயக்கம், இராணுவ கட்டுப்பாடு கொண்ட இயக்கம்னு பேர் வாங்கின இயக்கம். நாளைக்கு தலைமையிலேருந்து ஒரு உத்தரவு வந்ததுன்னா நீ என்ன கதியாவன்னு உனக்கே தெரியாது. வந்தியா 4 பேர் அட்டையை போட்டு காசு பிடிக்கி சம்பாரிச்சியா, வாயை வாடகை விட்டு சம்பாரிச்சியா, இந்த பெண்கள் வாழ்க்கையில் விளையாடுற இல்லை அந்த மாதிரி விளையாண்டியா போனியான்ட்டு அதோடு மட்டும் நிறுத்திக்க. சீண்டி பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்காது, நல்லதுக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.